விரதம் இருந்தோமே ஐயன் இருமுடிட்டோமேன் கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே இருமுடி கட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே ஐயன் கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே அப்பா வாசா சுவாமி அப்பா ஐயப்பா காலாடு ഗുണക്കാ അയ്യപ്പ மலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் கல்லு கத்து சபரிமலைக்கு கல்லும் the Iyala. Yeah. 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 அவங்க சவுண்ட் சந்தியா நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க எல்லா துறைகளில் இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க தேங்க்யூ